அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து நாமக்கல் செல்லும் வழியில் பைபாஸ் ரோடு மல்லூருக்கும் மிக அருகாமையில் டொயோட்டா கார் கம்பெனி ஒரு நூறு அடி தூரத்தில். இங்கே பாருங்கள், அதுதான் டொயோட்டா கார் கம்பெனி. ஒரு நூறு அடி தூரத்தில் மூன்றடுக்கு பில்டிங் வியாபாரத்துக்கு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், ஆன் the NH road, குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, தொழில் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், வேத விகாஸ் ஸ்கூலு, எஸ்ஆர்ஜி பாலிடெக்னிக், ஒரு ஒரு பாவை கல்லூரி, ஞானமணி கல்லூரி, ஆண்டலூர் கேட்டுக்கிட்டு இருக்க திருவள்ளுவர் அரசு கலைக்கல்லூரி, இத்தனை கல்வி நிறுவனங்களுக்கும் மிக அருகாமையில் இந்த வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. அறுநூற்றி பதினஞ்சு சதுரடி நிலமட்டம், ஆயிரத்தி எட்நூறு சதுரடி பில்டிங்கு, கீழே ரெண்டு கடை, மேலே வீடு, ஹாஸ்டல், ஹோட்டல், பேக்கரி, இந்த மாதிரி தொழில் செய்வதற்கும் ஏற்ற இடம். Bypass on the N H bypass road பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த வீடு எழுபது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் ஆறுநூற்றி பதினஞ்சு சதுரடி நிலமட்டம், ஆயிரத்தி எட்நூறு சதுரடி பில்டிங்கு, இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.